ஆரணி ரோஜா நாடகமன்றத்தால் இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் சக்தி கங்கை சபதம் அங்காள பரமேஸ்வரி மகத்துவம் என்ற நாடகம் சிறப்புடன் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இதிலே பிரம்மதேவனும் கலைவாணியும் தனிமையில் பேச இருப்பதால் இனி யாரு இதோடு இந்த நாடகம் முடிவடைகிறது.
யாரும் பார்க்க கூடாது.
யாரும் பார்க்கக்கூடாது, எல்லாம் உங்க வீட்டுக்கு போய்வாங்க. நன்றி, வணக்கம். நாடகம் முடிந்தது.
லைட்டா போடுறா.
லைட்டா பண்ணுப்பா.
லைட் போடுறா பாரு.
எங்க போறீங்க? எங்கடா போறீங்க? எங்க போறீங்க?
எந்த தேவடியா பையன் சொன்னா நாடகம் முடிஞ்சிச்சு.
ஏய், நான் என்னடா சொன்ன, அவங்க தனிமையில பேச போறாங்களேங்க.
ஆ
ஏண்டா அதுக்கு ஊரா மட்டும் சத்தி அந்த கிருஷ்ணாண்ட மொத்தம் தூக்கி நான் ஓடுவியா?
தனியா நீங்க கிளம்பி போறீங்க? இல்ல போ, சரி போறது போற யார் போய் போற?
டேய், அந்த மடிப்பகத்தை நான்
ஏய்
ஏய்
மூட்டை
அப்புறம் அம்மா எங்க ஊர் மேல போறாப்பா?
அடி தேவடியா.
மொத்தத்தாக அவனை தூக்கி போற போய்.
ஏய்
என்ன பண்ணுவா?
என்னடியா?
அந்த பக்கம் வச்சாங்க போய்
இல்லப்பா, டேய் மத்த தேட போய் உட்காரப்பா.
பாரு பாரு பாரு.
ஏய், ரெண்டு பேரும் கோச்சுட்டா நம்ம தான் விட்டு போலான்னு பாக்குறேன் நானு.
போடா கம்முனு எதடா. ஆளு அம்மா அந்த வருவான்டாப்பா.
எங்கன்னா வந்தியா நிமித்தியா?
ஏய் விடுடா பூவ.
சரி விடுங்க விடு.
ஏய் என் மூஞ்சி பாடுறா.
உன் மூஞ்சி சூச்சா பார்த்துன்னு வரப்பா.
அவரே இப்ப கூட உன் மூஞ்சில தான் விட்டுங்கிறவன, உன் மூஞ்சினால தான் விட்டுங்கிறவன.
என்னத்தா என் மூஞ்சில் விடுங்க,
இல்லைங்க உன் மூஞ்சில பார்த்து தான் விட்டுங்கிறேன்.
முகத்தை பார்த்து வரேன்னு சொல்றான்.
இல்லைன்னா அச்சுக்கிறாச்சு அவனை.
அறிவை சொல்ல விடா குழந்தை.
சரி விடுவா விடுவா. என்ன ஓஹோய் ஓஹோய்.
போய். ஏய் திருமால் உந்திகம்
ஆனா எத்தனை வாட்டியா சொல்லுவேன்?
எங்கடா சொல்றீங்க?
திருமால் உந்தி கமலத்தில், திருமால் உந்தி கமலத்தில்.
நான் தான் பொறப்பாங்க. அடுத்தது
7-8 முறை சொல்லியா வந்து.
எங்கடா பேச வர்றீங்க?
பஸ் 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 பாடுறோம்.
திருமால் உந்தி கமலத்தில் பிறந்து நான்கு வேலைகளை கரத்திலே கொண்டு இந்த சத்தியலோகத்திலே ஏழு முதல் எருமைக்கடை 86 ஜீவராசிக்கும் படைக்கும் தொழில் கத்தாக நடைபெறுகிறது.
ஆமா ஆமாங்க. ஆ ஏய் ஆமாங்க.
அப்படி இருக்கிறது என்று என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
என்று சரஸ்வதி பூஜை,
சரஸ்வதி பூஜை.
சரஸ்வதி பூஜை.
என்னுடைய மனைவி கலைவாணிக்கு தகுந்த பூஜை.
ஆமாங்க.
ஆகையால் கலைவாணிக்கு ஒரு பூஜை சிறப்பாக கொண்டாட வேண்டாம்.
செய்யணும்.
வேகமாக சென்று என் மனைவி கலைவாணியை
போலாம்.
கலைவாணி
மனம் படைத்து நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே. மனம் படைத்தேன்.
மத்தள
அடிக்காவியா பையன் போடா டாபுரு யார கூப்பிடுறான்?
மத்தள முரசொலிக்கே
ஏய் போடா.
கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன். பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் நீ வந்து கண்மறைத்தாய்.
நீ வந்து
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தார்.
மனம் படைத்தேன்.
எங்கடா தேவடியா அப்பா எங்கிருந்து அடிக்கிறான் கொசுமாந்தா? திருமுஞ்சியா அங்கிருந்து அடிக்கிறியா கொசுமாந்தா? அட உங்க அம்மா சீட்டி தாலி அறத்தம். எங்க அடிக்கிறான் போறான் கொசுமாந்தா?
அவசியம் தாலி.
ரிமோட் கண்ட்ரோல் வச்சுக்கிறான் போல, கரெக்டா ஆடிடுற கொசு மருந்து.
ஏய், ஏனாச்சு?
அது நாகாத்தா மேலே ஏற்றுக்கிறான், மேலே ஏற்றா.
ஆகத்தம்மா இந்த கரம்ல வந்துட்டா.
அது சைலண்டா புத்து தேடி போனாங்க.
சரி,
இந்த கேள்வி போய் புகாச்சாங்க.
ஏய்,
அவ புத்து விட்டுட்டு இருக்கிறான், நந்து வர
ரெண்டு பேரும் எப்படி அடிக்குது?
சுவாமி டேய், யாரு கடிச்சுடா
சொல்லு கண்ணு.
யாரா?
இல்ல மச்சான், பாக்கத்துக்கு மொண்டாட்டி
ஏய்,
இருக்கடா இருக்கா.
அந்த நடவோட பாவனை ஆள் உருவம் மொத்தம் மொண்டாட்டியாத்தான்.
யாரு மனைவியா?
ஆஹா,
என்ன ஒண்ணு, அம்மாவுக்கு டிக்கி கொஞ்சம் பெருசாகுது. எக்ஸ்ட்ரா மேஸ்திரி ரெண்டு செங்கல் வச்சுக்கிறான்.
செங்கல்.
இல்லைன்னா அவன் தான்.
சரி உர்றா உர்றா.
டேய் வாங்கடா இங்க.
சொல்லுக்கா, எங்க சேப்பில் இருக்குது எங்க அக்கா மாதிரியே இருக்கிறாங்க.
டேய் யார் அக்கா? இருக்க இருக்கா.
சரி,
ஏன்னா திடீர் திடீர்னு யாரையோ சொல்ற.
ஒரு ஒரு பாயிண்ட், ஒரு ஒரு பாயிண்ட்
ஏ
இத பாரு, உங்கள் இருவருக்கும் இங்க வேலை கிடையாது.
ஏன்
ஆமா, நானும் சுவாமி கலந்து பேச போறேன்டா.
கலந்து பேச போறியா?
பாருங்க,
ஆமா,
கலக்கிறது கலங்கு, பியூரா கலக்காத மாதிரி சப்பு தண்ணி ஊற்றி கலு.
என்ன கலக்கலு? அட சரியான ஆளுப்பா, குடும்ப ரகசியம் பேச போறோம். அதனால இங்க யாருமே இருக்க கூடாது.
சைலன்ஸ் சைலன்ஸ், அமைதி சைலன்ஸ். எங்களது ஆரணி ரோஜா நாடகமன்றத்தால் இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் சக்தி கங்கை சபதம் அங்காள பரமேஸ்வரி மகத்துவம் என்ற நாடகம் சிறப்புடன் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இதிலே பிரம்மதேவனும் கலைவாணியும் தனிமையில் பேச இருப்பதால் இனி யாருக்கு இதோடு இந்த நாடகம் முடிவடைகிறது.
யாரும் பார்க்க கூடாது.
யாரும் பார்க்கக்கூடாது, எல்லாம் உங்க வீட்டுக்கு போய் வாங்க. நன்றி, வணக்கம். நாடகம் முடிந்தது.
லைட்டா போடுறா.
ரைட்டா பண்ணுப்பா.
லைட் போடுறா பாரு.
எங்க போறீங்க? எங்கடா போறீங்க? எங்க போறீங்க?
எந்த தேவடியா பையன் சொன்னா நாடகம் முடிச்சிச்சுங்க.
ஏண்டா டேய்,
ஏய், நான் என்னடா சொன்ன, தனிமையில பேச போறாங்களே, தனியா நீங்க கிளம்பி போறீங்க?
ஏண்டா அதுக்கு ஊராமட்டு சட்டி அந்த கிருஷ்ணாண்ட மத்திய தூக்கி நான் ஓடுவியா?
இல்ல போ, சரி போறது போற யார் போய் போற?
டேய், அவன் மடிப்பகத்தை நான் மூட்டை
ஏய் அப்புறம் அம்மா எங்க ஊர் மேல போறாப்பா?
அடி தேவடியா
மொத்தத்தாக அவனே தூக்கி போறான் பையன்.
மாறியா பாவாடை கட்டினோட நீங்க கட்டணும் வரா போது போய் மூட்டை கட்டு போற போ.
ஏய் ஆமா,
ஏய் சோறு போடுறான் கொட்டா பண்ணால போ போ. சோறு சோறு கறி குழம்பு கறி குழம்பு சிக்கன் ரைஸ்.
ஏய் பிரியாணி தான் போங்க.
ஓடு ஓடு.
வாங்கடி வாங்கடி, சீக்கிரம் வாங்கடி. ஒன்ன ஒண்ணு நீ மாடு கிளம்பி கொஞ்சம் லைட்டை போலன்னா வீட்டுக்கு வீட்டுக்கு போலன்னு பாக்குறேன்.
டேய்,
நீங்க தானே
ஏய்
யாரா
சொன்னீங்க, நானா சொன்னேன்.
ஏய் சொல்லுங்க.
நல்லா இப்படியே போம்மா. நான்
ஏய் போறது தான் போற கம்யூனிட்டி
அதுல
போறது இங்க வாடா, போறது தான் போற. உன் பையன் ஏத்து போனா
எடுக்கிற தேவடியா கரியர் நேரம் எடுப்பீங்க பேக்கா?
ஏன்னா
நான் பஸ்ஸில் எல்லாரும் தெரியணுமா? நான் ஆட்டோக்காரன் வந்துக்கிறேன், ஆட்டோக்காரன் வந்துக்கிறேன். என் கலர் இல்லை பேக் உங்களுக்கு.
ஏய் அதைத்தான் நான் டிகிரி தச்சு தரேன் கம்யூனிட்டி.
டிகிரி தக்குறான் டிகிரி
ஆமா
டைலர்.
அதே தான் வைக்கிறா போடுற.
ஊரா மட்டும் என்ன கால கூட மாட்டா, கால
அதுக்கு நான் வரீங்க.
சட்டியை கூட விட மாட்டா, அதே தச்சுறான் பாரு.
யாரை பார்த்து சொல்றேன்? அது
சரி உன் பையன் என்ன கலர்? ஏப்பா உன் பையன் என்ன கலரு?
இது புழு.
எத்து போடா. எப்பா பாத்துக்கு போய் உங்க
டேய், டேய், டேய்.
என்னடா நான் ஏழு கலப்பை எடுத்துட்டு போறேன்.
என்ன அப்புறம் என்ன பண்ண எதுவுமே
அட கம்யூனிட்டி பையில எடுத்து போய் விட ஒழுங்கா. உன் பையன் என்ன இதுல?
அதிகம் மச்சி, கம்முன்னு மச்சி. எல்லாரும் முன்னாடி அச்சமே பத்தி பத்தியாண்ணா
சரி உரா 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 பகல் உரா.
பங்காளியா
சரி விடுவாய்.
ஓயா
உரா சகல பாடி என்னடா?
சகலியா?
ஏய், என்னடா
என்னடா மானம் கட்ட போற உங்களுக்கு?
டேய் போய்கிட்டு தலை கிடையாது, கூத்தாடிக்கு முறை கிடையாது, போயா.
வேணா வராது.
ஏய்,
உங்களுக்கு இனிமேல் வேலை இருப்பதே கிடையாது.
என்னதான் சொன்னேன், அவளையும் என்ன போக சொல்றேன்?
ஏன் வாய்
இல்ல வேலை இல்லைன்னா எல்லாரும் கிளம்பிட்டேன் நானும்.
அட சரியான ஆள்டா நீ.
சரிம்மா, வேலை இல்லையா?
இதெல்லாம் பார்க்க கூடாது, கிளம்பு.
ஏன் பார்த்தா என்னவா?
வாய் அடிச்சிடுப்பா. ஆமா
பார்த்தா என்ன
போயிட்டப்பா.
போய்வாடா.
அமிச்சு நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க?
வெங்காயம் வெட்ட போறோம்.
நான் ஒன்னா தோல் வச்சு தரேன்.
என்ன தோல்?
தோல் வச்சு.
ஓ ஓ ஓ,
நான் இதே ஜெயம் படம் அதான் நினைப்பேன். அது கூட பரவாயில்ல, ஏதோ அழகா சொல்லும். ஓ நீ போட்ட போய் படியில இருந்துட்டியா?
என்றென்று சூப்பர் டிவி பிரிட்ஜி வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் வாங்க, சத்தியாவுக்கு வாங்க. என்ன பாருங்களா?
ஏய், நான் தான் நடந்துக்குது இப்போ.
இல்ல எவ்வளவு ஒரு அருமையான சினிமா பாட்டு இது. நான் தெருவுத்து ஆடிக்கிறேன், தெருக்கூத்து வாசிக்கிறேன்.
நேரவா என்ன பாடுற நீ பாடுற
முதல்ல காது குத்து கேளு, காதுல
பாடுறா தெளிவா
பூவர் சார் ஏன் தெரியும் வாசிக்கிறாரு?
ஈயங்காய்ச்சி ஓட்டம். ஏன்
அவர் மாதம்பட்டி தங்கவேலை அந்த கம்பெனில இருந்தார், அதே ஞாபகம் வந்துச்சு அவருக்கு.
இடம் இடத்துக்கு வந்த மாதிரி வந்து சொல்லுங்க. என்னங்க
போடா. டேய், உனக்கு வேலை கிடையாதுடா, போடா.
வேலை கிடையாதா?
கிடையாதுடா, போடா.
ஏன்டா அழுத புலம்புற?
நான் எங்கம்மா போனோம்னா நான் மோசம் போனேன்.
என்னடா நீ ஏன்டா அழுதுன்னு வர?
ஏம்மா இவ்வளவு நாள் நான் வச்சிருந்தேன், நான் மாமன் கூட மாட வச்சிருந்தேனே, திடீர்னு வேலை கிடையாது போடான்றாரு மாமு.
யார் சொன்னது?
இதோ உங்க வீட்டுக்காரு சுவாமி தான்.
சுவாமிய சொன்னாரு. அவர் அப்படிதான்டா சொல்லுவாரு.
என்ன
வேலை நான் கொடுக்கிறேன், நீ செய்.
செய் ராஜா செய், அம்மிக்கு செய், வெற்றி செய்,
டேய் இருமாடு, அன்னைக்கு செய், இன்னைக்கு செய், அன்னைக்கு செய், வச்சு செய்ய.
அன்னைக்கு செய், இன்னைக்கு செய்.
ஏய், அவ்வளவு 1.5 வருஷமா உனக்காக போராடுகிறானா?
இல்லைங்க, அதுக்கு இல்லைங்க, நீ வேலை இல்லை போடான்ட்டேன்.
7000 ரூபாய் எங்கடா செய்யலையாடா? அன்னைக்கு செய் வச்சு
அம்மா நான் சொல்றேன், நான் கொடுக்குறேன், நீ செய்டான்றான்.
சொல்லிட்டாங்களா?
சொல்லிட்டான்.
வேலை கொடுட்டாங்களா? போயிட்டு போய் சேடா,
ஏய் ஏய் என்ன புத்தி வர மாதிரி பசங்க யாருங்க அத?
போயிட்டு போய் சேடா.
இருக்கிற வேலையெல்லாம் இந்த சாமான் வளர்த்து துணி துவச்சு போட்டு சாப்பாடு செய்து எல்லாத்தையும் சொல்றாங்க. ஓ தப்பா புரிஞ்சுக்கிறாரு பாருமா நீ சொன்னதுனால.
யாரும்?
சுவாமி விடுங்க விடுங்க, ஏன் கோபப்படுறீங்க? இவனை எப்படி நினைக்கிறேன்? இவனை என் மகன் தான் நினைக்கிறேன்.
நீ தான் சொல்ற, ஒரு நாள் பால் கொடுக்க மாட்டேறாரு, அம்மா கொடுக்குறமா. சரி.
அடி வாங்க போட, இதெல்லாம் பார்க்க கூடாதுடா, போடா.